Anru iv ulagam alandhaay adi potri Senranguth thenilangai setraay thiral potri. Anru iv ulagam alandhaay adi potri Senranguth thenilangai setraay thiral potri Ponrach chakatam udhaiththaay Ponrach chakatam udhaiththaay pugazh potri. Ponrach chakatam udhaiththaay pugazh potri Kanru kunilaa erindhaay kazhal potri Kunru kudaiyaay eduththaay gunam potri Venru pagai kedukkum nin kaiyil vel potri. Kunru kudaiyaay eduththaay gunam potri Venru pagai kedukkum nin kaiyil vel potri Enrenrum saevagamae aeththi parai kolvaan Enrenrum saevagamae aeththi parai kolvaan Inru yaam vandhom irangaelor embaavaay. Inru yaam vandhom irangaelor embaavaay.
அன்னவயல் புதுவையாண்டாளரங்கற்குப் பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. கண்ணபிரானை அடைந்திருக்கக்கூடிய கோபிகைகள் அவனுடைய நடையழகை பார்க்க வேண்டும் என்று இருபத்தி மூன்றாவது பாசுரத்திலே ஆசைப்பட்டார்கள். கண்ணபிரானும் திருவாய்ப்பாடியிலே எப்படி இருக்கிறார் என்னால், இங்கே இருக்கக்கூடிய அடியவர்கள் இட்ட வழக்காய் இருக்கிறான். இவர்கள் நில் என்று சொன்னால் நிற்பான், நடக்க வேண்டும் என்று சொன்னால் நடப்பான். இவர்களுடைய பேச்சை தட்டி அவனுக்கு வழக்கமே கிடையாது. இத்தனை பேரும் சொல்கிறார்களே, இத்தனை பேரும் நப்பின்னை பிராட்டியினுடைய பரிகரம் ஆயித்தே என்று இவர்கள் சொன்ன சொல்லுக்கு நடந்து நாலடி எழுந்து நடக்க ஆரம்பித்தான். அந்த நடையழகை பார்த்தார்கள். இப்படி பார்த்தவர்கள், இவ்வளவு மென்மையான திருமேனியை உடையவனையா நாம் இவ்வளவு தூரம் நடக்க விட்டோம், இந்த திருமேனிக்கு என்ன வாட்டம் வரப்போகிறதோ என்று அஞ்சி ஆழ்வார்களுக்கெல்லாம் என்ன பெயர் வைத்தார் மணவாள மாமுனிகள்? அஞ்சு குடி, அஞ்சும் குடி. எம்பெருமானுக்கு எந்த சமயத்திலே என்ன ஆபத்து வந்துவிடுமோ என்று சதா சர்வகாலமும் அஞ்சும் குடி என்று பெயர் வைத்தார். அந்த அஞ்சு குடிக்கு தலைவர் யார் என்னால் பெரியாழ்வார். இந்த பெரியாழ்வாருடைய திருமகளான ஆண்டாள் இப்பொழுது அவள்தான் கோபிகா பாவனையிலே நோன்பு நோத்து கொண்டிருக்கிறாள். அந்த ஆண்டாளுக்கு எம்பெருமானுடைய ஒரு நடையழகை பார்க்கின்ற காலத்திலே, ஐயோ இந்த திருமேனிக்கு என்ன வாட்டம் வரப்போகிறதோ, எந்த குறையும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று மங்களாசாசனம் பண்ணத் தொடங்குகிறாள் இந்த இருபத்தி நான்காவது பாசுரத்திலே. அன்னிவ் உலகமளந்தாய் அடிபோத்தி, சென்னங்கு தென்னிலங்க செத்தாய் திரள் போத்தி, பொன்னச் சகடமுதைத்தாய் புகழ் போத்தி, கண்ணு குணிலாவெறிந்தாய் கழல் போத்தி, குன்னு குடையாவெடுத்தாய் குணம் போத்தி, வென்னு பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போத்தி, என்னென்னுன் சேவகமே ஏத்திப் பறைகொள்வான் இன்னியாம் வந்தோம் இறங்கு இறங்கேலோரெம்பாவாய். எம்பெருமானுடைய நடையழகை பார்த்தவாறே என்ன தெரிவித்தார்கள்? அன்று இவ்வுலகமளந்தாய் அடிபோத்தி. எம்பெருமான் வாமனனாக அவதரிக்கின்ற அந்த காலத்திலே அவன் என்ன பண்ணான்? தன்னுடைய திருவடிகளாலே, அந்த மென்மையான திருவடிகளாலே காட்டையும் மேட்டையும் இந்த முள் மலை என்று எதையும் பார்க்காமல் அத்தனை உலகங்களையும் அவன் அளந்தான். அது அன்று இவ்வுலகமளந்தாய் அடிபோத்தி. அந்த உலகங்களெல்லாம் அளந்தாயே, உன்னுடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு என்று முதலிலே தெரிவித்தாள். மேலே ஒவ்வொரு சரித்திரமாக தெரிவித்து அந்த திருவடிகளுக்கு பல்லாண்டு என்று சொல்லப் போகிறாள். ஒவ்வொரு சரித்திரத்தை பார்க்கும் பொழுது இதற்கு முன் சரித்திரம் அது கொஞ்சம் பரவாயில்லை, மனதிற்கு கொஞ்சம் பயம் குறைவாக இருக்கிறது என்னும் அளவுக்கு ஒவ்வொரு சரித்திரத்திலேயும் ஆபத்து அதிகரித்து கொண்டே போகிறதாம் ஆண்டாளுக்கு. இரண்டாவதாக என்ன தெரிவித்தாள்? சென்றங்கு தென்னிலங்க செத்தாய் திரள் போத்தி. வாமனனாக வந்தான் எம்பெருமான். அந்த சமயத்திலே யுத்தம் என்று எதுவும் பெரிதாக இல்லை, ஏதோ வந்தான். மகாபலியும் கொஞ்சம் நல்லவன், அதனாலே பெருமானுக்கு பெரிசா ஒரு ஆபத்து என்று அந்த இடத்திலே சொல்ல முடியாது. ஆனால் அடுத்த சரித்திரம், லங்கைக்கு போய் ராவணனோடு பல நாள் யுத்தம் பண்ணுகிறார் ராமபிரான். ஒவ்வொரு நாளும் எத்தனை அம்புகள் ராவணனும் மற்ற ராட்சசர்களும் ராமன் மீது விடுகிறார்கள். அவனுடைய திருமேனியிலே எவ்வளவு ரத்தமெல்லாம் பிரவகித்தது. ஆனால் எதையும் பொருட்படுத்தாமல் அதுவும் சென்று இந்த ராவணன் இருக்கும் இடம் தேடி போய் புலியை தன்னுடைய குகையிலே சந்திப்பது என்று சொல்கிறார்களே, அதுபோலே சென்று அங்கு தென்னிலங்கை செத்தாய் திரள் போத்தி.
அந்த ஆத்தலுக்கு பல்லாண்டு, அந்த வீரத்துக்கு பல்லாண்டு என்று இரண்டாவதாக அயோத்தியை எங்கே இருக்கிறது, லங்கை எங்கே இருக்கிறது, அத்தனை தூரம் தன்னுடைய திருவடிகளாலே நடந்தான். நடந்த கால்கள் நொந்தவோ என்று திருமழிசை ஆழ்வார் கேட்கிறாரே. அப்படி சென்றங்கு தென்னிலங்க செத்தாய் திரள் போத்தி. அந்த சமயத்திலேயாவது பெருமானுக்கு மங்களாசாசனம் பண்ணுவதற்கு ஏதோ சிலர் இருந்தார்கள். பெரிய உடையாரன் இருந்தார், இன்னும் வானர முதலிகள் எல்லாரும் இருந்தார்கள். அதற்கு மேலே ஒரு சரித்திரம். அது என்ன சரித்திரம்? அதுவும் ராமபிரான் ராவணனோடு யுத்தம் பண்ணும் பொழுது அவன் நல்ல அந்த நல்ல பருவம், ஒரு முப்பத்தி எட்டு வயது என்று காட்டுகிறார்கள். அதுவாவது ஒரு பருவம் வந்த பிற்பாடு நடந்த யுத்தம். மூன்றாவதாக ஒரு சரித்திரம் என்ன சொல்கிறார்கள்? பொன்ற சகடமுதைத்தாய் புகழ் போத்தி. சகடாசுரன் என்ன ஒரு அசுரன், கம்சனாலே ஏவப்பட்டவன். அவன் என்ன பண்ணினான்? ஒரு வண்டியிலே ஆவேசித்து கண்ணபிரானை முடித்து விட வேண்டும் என்று அவன் வந்தான். அந்த சமயத்திலே கண்ணனுக்கு எத்தனை வயசு என்னால், எத்தனை வயது என்னே கேட்க முடியாது, எத்தனை மாதங்கள் என்று கேட்க வேண்டும். பெரியாழ்வார் என்ன தெரிவிக்கிறார்? நாள்களோர் நாலைந்து திங்கள் அளவிலே, நாலைந்து மாதம் என்று தெரிவிக்கிறார். திருமங்கை ஆழ்வார் ஈடும் வலியுமுடைய இந்நம்பி பிறந்த எழுதிங்களில், ஏழாவது மாசம், ஏடரர் கண்ணியினான வளர்த்தி யமுன நீராடப் போனேன், சேடம் திருமருமார்பன் கிடந்து திருவடியால் மலைபோலோடும் சகடத்தை சாடிய பின்னை என்று அவர் தெரிவிக்கிறார் திருமங்கை ஆழ்வார். அப்படி சகடம் போன்ற உதைத்தாய் புகழ் போத்தி கிளந்துவிய திருக்காலாண்ட பெருமானே என்று எப்பேற்பட்ட ஆபத்து, மலை போலே இருக்கக்கூடிய அந்த வண்டியிலே ஆவேசித்து வந்தான் சகடாசுரன். அவனை ரொம்ப அனாயாசமாக திருவடிகளாலே அவன் அவனை முடித்தான் என்று பார்க்கிறோம். பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போத்தி. இதுவாது பரவாயில்லை, வந்தவன் ஒரு அசுரன். இன்னொரு ஒரு காலத்திலே இரண்டு அசுரர்கள் சேர்ந்து வந்து விட்டார்கள். வத்சாசுரன் கபித்தாசுரன் என்று ஒருத்தன் வலாம்பழத்தினுடைய வடிவிலே வந்து விட்டான், ஒருத்தன் கண்ணுக்குட்டி என்ன அந்த வடிவிலே வந்து விட்டான். இரண்டு அசுரர்கள் என்ன கண்ணபிரான் பார்த்து விட்டான். இந்த வலாம்பழம் என்ன எப்படி இருந்தது என்னால் சாதாரண வலாம்பழங்களை காட்டிலும் ரொம்ப பெரிதாக இருந்ததாம். உடனே கண்ணபிரான் புரிந்து கொண்டான், இது இது பழமில்லை, இது வேறு ஏதோ ஒரு அசுரன் தான் வந்திருக்கிறார் என்று. அதே போல வத்சாசுரன் என்ன இரண்டு பேர் என்ன திருவுள்ளம் அவர்களுக்கு, இந்த வலாம்பழத்தை கண்ணன் உண்டால் வயத்தை கிழித்து கொண்டு வெளியிலே வந்து விடலாம், கண்ணுக்குட்டியை எடுத்து கண்ணன் தோளிலே போட்டுக் கொள்வான், அப்படியே அவனுடைய தோளை இறுக்கி அவனை முடித்து விடலாம் என்று இருவர் சேர்ந்து வந்தார்கள். கண்ணன் பார்த்தான், என்ன பண்ணான், அந்த கன்றுக்குட்டியை எடுத்து வலாம்பழத்தின் மீது எறிந்தான். கன்று குணிலா எறிந்தாய் கழல் போத்தி. ரொம்ப ஒரு கல்லை எடுத்து பழத்தை அடிப்பது போலே இந்த இந்த குட்டியை எடுத்து, கண்ணுக்குட்டியை எடுத்து வலாம்பழத்தின் மீது அடித்தான். இருவரும் ஒருவரோடு ஒருவர் மோதிக்கொண்டு இருவரும் மாண்டு போனார்கள். அப்போ மீதியெல்லாம் வந்தவர்கள் ஒரு விரோதி, ஆனால் இங்கே இருவர் விரோதிகளாக வந்தார்கள். இப்ப கன்று குணிலாய் எழிந்தாய் கழல் போத்தி. முதலிலே நடந்த திருவடிகளுக்கு பல்லாண்டு, அளந்த திருவடிகளுக்கு பல்லாண்டு, அடுத்தது நடந்த திருவடிகளுக்கு பல்லாண்டு, அடுத்தது உதைத்த திருவடிகளுக்கு பல்லாண்டு. இங்கே குஞ்சித்த திருவடிகள், இந்த திருவடிகளை மடக்கி மடக்கித்தானே அடிக்க வேண்டும் அந்த கண்ணுக்குட்டியை. அப்படி அந்த மடக்கிய திருவடிகளுக்கு பல்லாண்டு. அதற்கு மேலே வெண்ணு பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போத்தி. கண்ணபிரான் கையிலே வேலை வைத்திருக்கிறான். நந்தகோ கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் என்று அந்த ஊருக்கு தலைவர் வேலை கையிலே வைத்திருக்க வேண்டும். அப்படி அந்த வேலையை அவன் கையிலே வைத்துக் கொண்டு சீரிய சிங்காசனத்திலே எழுந்தருளி இருக்கிறான். உடனே அவர்கள் பார்த்தார்கள், இத்தனையும் கண்ணனே பண்ணான் என்று சொன்னால் அவனுக்கு ஏதாவது திருஷ்டி வந்துட போகிற போகிறதே என்று, இத்தனையும் செய்தது உன்னுடைய வேல்தான் என்று அந்த பார்ப்பவர்களுடைய கவனத்தை வேல் மீது திருப்புகிறார்கள். வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போத்தி என்றென்று உன் சேவகமே ஏத்தி பறைகொள்வான். நாங்கள் எதற்காக வந்திருக்கிறோம்? இப்படி உன்னுடைய வீரதீர பராக்கிரம செயல்கள் எல்லாவற்றையும் பாடி உன்னிடத்திலே பறை பெறுவதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். என்றென்று உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் வந்தோம் இன்று யாம் வந்தோம் இறங்கு. எதற்காக நாம் வந்திருக்கிறோம் என்னால் இந்த பறையை பெறுவதற்காக, நோன்புக்கு வேண்டிய பறையை உன்னிடத்தில் பெறுவதற்காக நாம் வந்திருக்கிறோம். இன்று யாம் வந்தோம் என்று ஒரு அழகான ஒரு அர்த்தம். இன்று யாம் வந்தோம் என்று அதையும் அழகாக காட்டுவார்கள். ஒண்ணுமே இல்லாமல், எங்களிடத்துல எந்த கைமுதலும் இல்லாமல் நாங்கள் உன்னிடத்திலே வந்திருக்கிறோம், உன்னுடைய கருணை தான் எங்களுடைய கைமுதல் என்று இறங்கு என்று ரொம்ப அழகாக தெரிவிக்கிறார்கள். இந்த பாசுரத்திலே அனுபவிக்க இருக்கின்ற ஒரு திவ்யதேசம் அது அங்கே நாம் அனுபவிக்கவில்லை. ஏன் அனுபவிக்கவில்லை என்னால் இங்கே அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அங்கே அதை விட்டிருந்தோம். குன்று குடையாவெடுத்தாய் குணம் போத்தி. எவ்வளவு பெரிய குணம் இது. இந்த திவ்யதேசம் எங்கே நாம் பார்க்கலாம் என்னால் கோவர்தனம் என்கிற அந்த திவ்யதேசத்திலே பார்க்கலாம். அந்த திவ்யதேசம்தான் இங்கே உணர்த்தப்படுகிறது. அத்தனை பேரும் அந்த திருவாய்ப்பாடியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் காப்பாற்றியது எது என்னால் அந்த எம்பெருமான் கோவர்தனத்தை குடையாக பிடித்து அந்த காலத்திலே அத்தனை பேரையும் காப்பாற்றினானே, அது எப்பேற்பட்ட குணம். இந்திரனை நியாயமாக அவன் வதம் பண்ணி இருக்க வேண்டும்.
இந்திரன் என்ன பண்ணினான்? கண்ணன் அவதரிப்ப அவதரித்ததே தேவர்களுக்கெல்லாம் நல்லதை செய்வதற்காகத்தான். ஆனால் கொஞ்சம் கூட ஒரு நன்றி இல்லாமல் அவன் என்ன பண்ணினான்? அவனுக்கு இந்திரனுக்கு படைக்க வேண்டிய உணவையெல்லாம் கோவர்தனத்துக்கு படையுங்கள் என்று சொன்னான். அவர்கள் எல்லோரும் அப்படியே செய்தார்கள். அட்டு குவிசோத்து பருப்பதமும் தயிர்வாவியும் நெய்யலரும் அடங்க பொட்ட துத்தி என்று தானே அந்த அத்தனை உணவையும் உண்டு விட்டான். அகம் கோவர்தனோஸ்மி என்று சொல்லி அத்தனை உணவையும் உண்டு உண்டு விட்டான். உடனே இந்திரனுக்கு கோபம் வந்தது. அவன் கல்மழையை பொழிந்தான். ஏழு நாள் மழை வந்தெழுநாள் பெய்து மாத்தடுப்ப மதுசூதன் எடுத்து மறித்த மலை என்று பெரியாழ்வார் பாடுகிறார். ஏழு நாள்கள் கப்பாக மடுத்து மணிநெடுந்தோள் காம்பாக குவித்து கொடுத்து கவித்த மலை என்றெல்லாம் ஆழ்வார்கள் பாடுகிறார்கள். அப்படி அந்த கோவர்தனத்தை பிடித்து ஏழு நாள் இந்த கல்மழையிலிருந்து கல்லெடுத்து கல்மாரி காத்தா என்னும் என்று இந்த கல்மழையிலிருந்து ஆய்ப்பாடியை காப்பாற்றினான். அந்த சமயத்திலே அவன் இந்திரனை வதம் பண்ணி இருக்க வேண்டும். ஆனால் என்ன பண்ணினான்? ரொம்ப இரக்கப்பட்டு, சரி அவனுடைய பிரசாதத்தை தான் நான் உண்டு உண்டு விட்டோம், அதனால் ஒரு குழந்தை எப்படி தாயிடத்திலே சீருமோ அதுபோலே அவன் சீருகிறான், போனால் போகட்டும் என்று அவனை மன்னித்து விட்டானே, அந்த குணத்திற்கு பல்லாண்டு. அன்னி உலகமளந்தாய் அடிபோத்தி, சென்னங்கு தென்னிலங்கை செத்தாய் திரள் போத்தி, பொன்ற சகடமுதைத்தாய் புகழ் போத்தி, கண்ணு குணிலா விழிந்தாய் கழல் போத்தி என்று எம்பெருமானுடைய திருவடிகள் செய்த காரியத்தை எல்லாம் சொல்லிக் கொண்டு வந்தவள் மேலே என்ன சொன்னாள்? குன்று குடையாவெடுத்தாய் குணம் போத்தி என்று அந்த குணத்திற்கு பல்லாண்டு, கருணை என்கிற குணத்திற்கு பல்லாண்டு என்று இந்த பாசுரத்திலே தெரிவிக்கிறாள். தொடர்ந்து அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.